தவக்காலம் நான்காம் வாரம் புதன்கிழமை. நற்செய்தி வாசகம். தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 17 முதல் 30 வரை. அக்காலத்தில் இயேசு யூதர்களிடம், என் தந்தை இன்றும் செயலாற்றுகிறார், நானும் செயலாற்றுகிறேன் என்றார். இவ்வாறு அவர் ஓய்வு நாள் சட்டத்தை மீறியதோடு நில்லாமல் கடவுளை தம் சொந்த தந்தை என கூறி தம்மையே கடவுளுக்கு இணையாக்கியதால் யூதர்கள் அவரை கொல்ல இன்னும் மிகுந்த முயற்சி செய்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து கூறியது, மகன் தாமாக எதையும் செய்ய இயலாது, தந்தையிடம் தாம் காணும் செயல்களையே செய்ய இயலும். தந்தை செய்பவற்றை மகனும் அவ்வாறே செய்கிறார் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தந்தை மகன் மேல் அன்பு கொண்டு தாம் செய்யும் அனைத்தையும் அவருக்கு காட்டுகிறார். இவற்றை விட பெரிய செயல்களையும் அவருக்கு காட்டுவார். நீங்களும் வியப்புறுவீர்கள். தந்தை இறந்தோரை எழுப்பி அவர்களை வாழ வைப்பது போல மகனும் தாம் விரும்பியவர்களை வாழ வைக்கிறார். தந்தை யாருக்கும் தீர்ப்பு அளிப்பதில்லை. தமக்கு எல்லாரும் மதிப்பு கொடுப்பது போல மகனுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டுமென தீர்ப்பு அளிக்கும் அதிகாரம் முழுவதையும் அவர் மகனுக்கு அளித்துள்ளார். மகனை மதியாதவர் அவரை அனுப்பிய தந்தையையே மதிப்பது இல்லை. என் வார்த்தையை கேட்டு என்னை அனுப்பியவரை நம்புவோர் நிலைவாழ்வை கொண்டுள்ளனர். அவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டார்கள். ஏற்கனவே சாவை கடந்து வாழ்வுக்கு வந்துவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது இறைமகனின் குரலை இறந்தோர் கேட்பர். அதை கேட்போர் வாழ்வர் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தந்தை தம் வாழ்வின் ஊற்றாய் இருப்பது போல மகனும் வாழ்வின் ஊற்றாய் இருக்குமாறு செய்துள்ளார். அவர் மானிட மகனாய் இருப்பதால் தீர்ப்பு வழங்கும் அதிகாரத்தையும் தந்தை அவருக்கு அளித்துள்ளார். இது பற்றி நீங்கள் வியப்புற வேண்டாம். காலம் வருகிறது, அப்போது கல்லறைகளில் உள்ளோர் அனைவரும் அவரது குரலை கேட்டு வெளியே வருவர். நல்லன செய்தோர் வாழ்வு பெற உயிர் தெழுவர், தீயன செய்தோர் தண்டனை தீர்ப்பு பெற உயிர் தெழுவர். நானாக எதுவும் செய்ய இயலாது. தந்தை சொற்படியே நான் தீர்ப்பிடுகிறேன். நான் அளிக்கும் தீர்ப்பு நீதியானது. ஏனெனில் என் விருப்பத்தை நாடாமல் என்னை அனுப்பியவரின் விருப்பத்தையே நாடுகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு தனது நற்செய்தி அறிவிப்பு பணியை துவங்கிய நாளிலிருந்து பரிசேயர்கள் சதுசேயர்களின் வெறுப்பை சம்பாதித்துக் கொண்டிருந்தார். இயேசுவின் போதனைகளும் நடவடிக்கைகளும் யூதர்கள் அந்நாள் வரை நீதியென்று அவர்கள் காத்து வந்த அநீதிகளை தோலுரித்து காட்டியதுதான் அதற்கு காரணம்.
யூதர்கள் இயேசுவை வெறுத்ததற்கான இரண்டு முக்கியமான காரணங்கள் பின்வருமாறு. முதலாவதாக, ஓய்வு நாள் கட்டளையை மீறியது. இரண்டாவது, தன்னை கடவுளின் மகன் என சொன்னது. இயேசு பெரும்பாலான புதுமைகளை, குணமாக்குதலை ஓய்வு நாளில்தான் செய்கிறார். இயேசு உண்மையில் நோயாளிகளை குணப்படுத்த வேண்டுமென்று எண்ணியிருந்தால், யூதர்களின் வெறுப்பை சம்பாதிக்க கூடாது என எண்ணியிருந்தால் அப்புதுமைகளை ஓய்வு நாளில் செய்திருக்க வேண்டிய அவசியமில்லை. நேற்றைய வாசகத்தில் கூட பெத்சதா குளத்தில் ஒரு நோயாளியை ஓய்வு நாளில் குணப்படுத்துகிறார். ஆக இயேசுவுக்கு சிறிது புத்திசாலித்தனம் குறைவு என்று நமக்கு தோணலாம். ஆனால் அவர் சொல்ல வந்ததே வேறு. ஓய்வு நாள் மனிதனுக்கானது, மனிதன் ஓய்வு நாளுக்கானவன் அல்ல. நமக்குத்தான் ஓய்வு வேண்டும், இறைவன் ஓய்வதில்லை. உறங்கும் போதும் கடவுளின் அன்பர் தேவையானதை அவரிடமிருந்து பெற்றுக்கொள்வர். திருப்பாடல் 127:2. இதோ இஸ்ரேலை காக்கின்றவர் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. திருப்பாடல் 121:4. என் தந்தை இன்றும் செயலாற்றுகிறார், நானும் செயலாற்றுகிறேன். யோவான் 5:17. இரண்டாவதாக, இயேசு தன்னை கடவுளுடைய மகன் என கூறியது. யூதர்களின் நம்பிக்கை பின்வருமாறு: கடவுளின் பெயரை உச்சரிக்க கூடாது, அவரை காணும் திராணி நமக்கு இல்லை, அவரே நமக்கு என்றும் அரசர். ஆனால் இயேசு தான் செய்யும் அனைத்து செயல்களுக்கும் உண்டான அதிகாரத்தை தந்தையிடமிருந்தே பெற்றதாக கூறுகிறார். இறைவன் பழைய ஏற்பாட்டில் காணப்படுகின்ற இறைவன் போல் தொலைவில் இருக்கின்ற இறைவன் அல்ல. அந்த தொலைவினை கடந்து விட்டார் இயேசு கிறிஸ்து. அந்த இடைவெளியை நீக்கிவிட்டார் இயேசு கிறிஸ்து. ஆகவே தந்தையை நம்முடைய சொந்த தந்தையாக அறிவோம், அவரின் பிள்ளைகளாக வாழ்வோம், ஆசீர் பெறுவோம். ஆமென்.